இந்த சவுண்டை கொஞ்சம் நல்லா கேளுங்க.
வாயை திற, வாயை மூடு, வாயை திற, வாயை மூடு.
இந்த வீடியோவில் அந்த பேஷண்ட் வாய் திறக்கும் போது டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த சவுண்டு நார்மல் கிடையாது. அதே மாதிரி அந்த சவுண்டு கிளிக்கிங்கும் கிடையாது. இந்த சவுண்டுக்கு பேர் தான் Popping அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சவுண்டு எதனால் வருது, ஏன் இவ்வளோ சத்தமாக கேட்குது, இதனால் ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. நார்மலாகவே நம்ம வாய் திறந்து மூடும் போது நம்ம ரெண்டு சைடில் இருக்கிற இந்த TMJ ஜாயிண்ட் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் போயிட்டு வரும். இது ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் மூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா, இதுக்கு மேலே இருக்கிற டிஸ்க்கு ரொம்ப ஸ்மூத்தாக இது கூடயே சேர்ந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டு பேக்கில் வரும். இதுதான் நார்மலாக TMJ மெக்கானிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் கிளிக்கிங்னு சில நேரம் உங்களுக்கு சவுண்டு கேட்குறது எதனால் அப்படின்றது நான் முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி தான். கிளிக்கிங்னு சொல்லும் போது அந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிருக்கும். அதனால நம்ம வாய் திறக்கும் போது என்ன ஆகும்னா, பின்னாடி இருக்கிற அந்த ஜாயிண்ட் மெதுவாக வந்து அந்த டிஸ்கில் இடித்து ரெண்டும் ஒன்று சேரும் போது ஒரு சின்ன சவுண்டு கேட்குறது தான் அந்த Clicking அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளுக்கு நார்மலாக இந்த சொடக்கு விடுற மாதிரி டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அதுதான் அந்த Clicking. பட் இந்த பேஷண்ட்டுக்கு ஏன் இவ்வளோ சத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாயிண்ட்டு அந்த டிஸ்கில் இடித்து பின்னாடி போய் சேரும்போது ரொம்ப அதிகமான ஒரு அழுத்தம் ஏற்படுறனால தான் இவ்வளோ லவுடாக அது கேட்டுட்ருக்கு. ஸோ உதாரணத்துக்கு இப்போ நம்ம காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், ரோடு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னா எந்த சவுண்டுமே கேட்காது, நம்மளோட ட்ராவலும் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதுவே சில நேரம் சின்ன ஒரு அன்ஈவன்னஸ் இருக்குது, ரோட்டில் ஒரு சின்ன ஒரு குழி மாதிரி இருக்குது அப்படின்னா பெரிய அளவில் தெரியாது, ஒரு சின்ன வித்தியாசம் மட்டும் தெரியும். சில நேரம் அந்த சவுண்டு கூட ரொம்ப கேட்காது. அதுவே ஒரு பெரிய குழி இருக்குது, நம்ம அதை கவனிக்கவே இல்லை, ரொம்ப ஸ்பீடாக போய் அதில் நம்ம வண்டியை விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப லவுடாக நம்மளுக்கு ஒரு சவுண்டு கேட்கும் இல்லையா? அதே கான்செப்ட் தான் இந்த டிஎம்ஜேலையும். ஸோ இது எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி இந்த முட்டு இதில் போய் விழுது, இது ஸ்லோவாக இப்படி போய் விழுதா இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படி போய் விழுதான்றதை வச்சு தான் அந்த சவுண்டு வருது. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு இவ்வளோ லவுடாக கேட்குது அப்படின்னா ஒரு மூணு காரணத்தினால இந்த சத்தம் வந்திருக்கலாம். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த டிஸ்க்கு நம்மளுக்கு இந்த முட்டில் இல்லாமல் கொஞ்சம் விலகி ஃப்ரண்ட்டில் போனது மட்டும் இல்லாமல் அது ஒரு வேளை சில நேரம் இப்படி மடங்கி இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, இந்த முட்டு இதில் போய் இடித்து இதுக்கப்புறம் இந்த நார்மல் பொசிஷனுக்கு போகிறதுக்கு ஒரு அதிகமான டிஸ்டன்ஸ் இருக்கும், ஒரு பெரிய இடத்த இப்படி தாண்டி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது இப்படி கஷ்டப்பட்டு போய் இப்படி விழும்போது அந்த சவுண்டு ரொம்ப லவுடாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, அந்த டிஸ்கோட ஷேப் ஏதாவது ஆல்டர் ஆகிருக்கலாம். நார்மலாக டிஸ்க்குன்னு ஒரு ஷேப் இருக்கும், அதோட பின்பக்கமும் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், அந்த டிஸ்கோட சென்டரில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் நார்மலான டிஸ்கோட ஷேப். ஸோ அப்படி ஷேப் இல்லாமல் அந்த டிஸ்கோட ஷேப்பே ரொம்ப ஆல்டர் ஆகிடுச்சு, பின்னாடி ரொம்ப கட்டி ஆகிடுச்சு, இல்லை நடுவில் ரொம்ப மெலிசாகி இல்லை ஓட்ட மாதிரி ஏதாவது விழுந்துருச்சு அப்படின்னாலும் இது இந்த முட்டு வந்து பின்னாடி இருந்து இடிச்சிட்டு நடுவில் போகும்போது இது மாதிரி சவுண்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது பாசிபிலிட்டி என்ன அப்படின்னா, இந்த முட்டு இருக்கு இல்லையா, இந்த முட்டு வந்து சில நேரம் ஏதாவது வாதம் மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் இதோட சர்ஃபேஸ் வந்து இர்ரெகுலராக மாறிடும். இப்படி ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு பதிலாக இது ஒரு மாதிரி அன்னிவனாக மேடும் பள்ளமாக இந்த முட்டில் இப்படி மாற்றம் வரனால அதனால் இது இந்த டிஸ்கில் உரசும் போது கூட சில பேருக்கு இந்த மாதிரி சவுண்ட் இருக்கும். பட் மோஸ்ட்டாக அந்த மாதிரி சவுண்ட் வந்து கிரிப்பிட்டஸ் அப்படின்னு மாறிடும். கிரிப்பிட்டஸ்னால் நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா, உரசுற மாதிரி சவுண்டு கேட்குறது. பட் இந்த சவுண்டு வந்து டிப்பிக்கலாகவே அந்த ஜாயிண்ட்டும் அந்த டிஸ்க்கும் போய் சேர்றது தான் இந்த சவுண்டு. ஆனால் Clicking மாதிரி இல்லாமல் இது ரொம்ப லவுடாக, ரொம்ப அதிகமாக வெளியே கேட்குறதுக்கே எல்லாருக்குமே அது கேட்குற மாதிரி ரொம்ப லவுடான சவுண்டாக இருக்கும். இப்போது இந்த சவுண்ட்னால ஏதாவது பிரச்சனை இருக்கா, இப்படி ஒரு சவுண்டு வருது அப்படின்னா இது ஏதாவது ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு முன்னாடி நார்மலாக எனக்கு சில பேஷண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு வாய் திறக்கும் போது டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்குது டாக்டர், மற்றபடி எனக்கு பிரச்சனையே இல்லை, எனக்கு வலி எதுவுமே கிடையாது, அந்த சவுண்டு மட்டும் தான் எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சில பேஷண்ட் சொல்லுவாங்க. பட் சில பேஷண்ட்டுக்கு இந்த சவுண்டு மட்டுமே பெரிய தொந்தரவாகவும் இருந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வலியே இல்லைனாலும் ஒரு ஒரு தடவையும் அவங்க வாய் திறந்து சாப்பிடும்போது இல்லை பேசும்போது அவங்க சுற்றி இருக்கிறவங்க கேட்குற அளவுக்கு அந்த சவுண்டு வரனால சில நேரம் அவங்களுக்கே ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் சங்கடமாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேஸ்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பேஷண்ட்டுக்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருக்காது, சவுண்ட் மட்டும் தான் கேட்குது, அது ஒரு ப்ராப்ளமாக அப்படின்னு கேட்கலாம். பட் சில பேர் அது கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குது, ஒரு பப்ளிக் பிளேஸில் நம்ம சாப்பிடும் போதெல்லாம் இந்த சவுண்டு போட்டுகிட்டே இருக்குது, எல்லாரும் என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சில பேருக்கும் ஃபீல் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கேஸாக இருந்தாலும் நீங்கள் இதில் எந்த டைப்பாக இருந்தாலுமே ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இதில் இந்த சவுண்டு மட்டும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. சவுண்டு கேட்குது இல்லை கேட்காம இருக்குன்றது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. பட் எதனால் சவுண்டு வருது, அந்த சவுண்டு வர்றனால உங்களோட TMJ ஜாயிண்ட் என்னெல்லாம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்றது தான் இதில் மெயின் ப்ராப்ளமே. ஸோ உதாரணத்துக்கு இந்த பேஷண்ட்டுக்கே நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா, வேறு இடத்துல எங்கேயுமே பெயினே கிடையாது, அவருக்கு எந்த மசில்ஸில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எல்லா மசில்ஸுமே பெயின் ஃப்ரீயாக இருக்குது, மவுத் ஓப்பனிங் அவரால் ஃபுல்லாக பண்ண முடியுது. பட் இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டும் இந்த ஒரு சவுண்டும் மட்டும் ரொம்ப லவுடாக அவர் கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை அவருக்கு ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வருஷமாகவே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்குது. பட் ஆரம்ப கட்டத்தில் எப்போமாவது வாய் திறக்கும் போது கேட்கும். பட் இப்போ வந்து அடிக்கடி ரெகுலராக எப்போ வாய் திறந்தாலும் ரிப்பீட்டடாக அந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம், நம்மளுக்கு ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்குது, ஆனால் அதனால் வேறு பிரச்சனை எதுவுமே இல்லை, வலி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு தான் அர்த்தம். அது கரெக்டாக எதனால் அந்த சவுண்டு கேட்குது, எந்த அளவுக்கு நம்மளோட ஜாயிண்ட் அஃபெக்ட் ஆகிருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ Clicking சவுண்டு தான் கேட்குது, ரொம்ப லேசான ஒரு Clicking மாதிரி தான் இருக்குது, வெளியே யாருக்கும் கேட்கல, எனக்கு மட்டும் தான் கேட்குது, இல்லை நமக்கு மட்டும் தான் கேட்குது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, வேறு எங்கேயுமே பெயின் இல்லை, இப்போ ஒரு கொஞ்ச நாளாக தான் கேட்குது அப்படின்னா ஒரு வேளை நீங்கள் ஒரு ஃபியூ டேஸ் கூட நீங்கள் சாஃப்டான டயட் எடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த மாதிரி லவுடாக கேட்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே இது ஆரம்ப கட்டம்னு கிடையாது. ஏன்னா இனிஷியல் ஸ்டேஜில் எப்போவுமே நிறைய பேருக்கு கேட்குறது Clicking சவுண்டாக தான் இருக்கும், இதை மாதிரி Popping சவுண்டாக இருக்காது. ஸோ இவ்வளோ லவுடாக ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னாலே அது ஒரு ஆரம்ப ஸ்டேஜாக இல்லாமல் ஒரு இன்டர்மீடியட் ஸ்டேஜ் இல்லை கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு அர்த்தம். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த TMJ பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஜாயிண்ட்டுக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா Clicking தான் முதல் அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு.
ஆனால் இந்த பேஷண்ட்டுக்கு இப்போ கேட்குற நீங்கள் இந்த சவுண்டு வந்து முதல் அறிகுறியாக இருக்கணும்னு கிடையாது. சம்டைம்ஸ் இது மட்டுமே ஒரே சிம்டமாக இருக்கலாம் பேஷண்ட்டுக்கு. பட் இது ஒரு ஏர்லி ஸ்டேஜாக இருக்காது, ஆரம்ப கட்டமாக இருக்கும், வெறும் சவுண்டு மட்டும் தானே கேட்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஸோ இவ்வளோ லவுடான ஒரு சவுண்டு கேட்குது அப்படின்னா அந்த சவுண்டு கூட இன்னொரு விஷயத்தை நீங்கள் கிளியராக அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தாடையோட மூமெண்ட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ கிளிக்கிங்கில் வாயை திறந்து மூடும் போது ஒரு இப்படி நார்மலாக அவங்க திறக்கிறதுக்கு பதிலாக லேசாக ஒரு சரிவு வரும். சம்டைம்ஸ் அது தெரியும், சம்டைம்ஸ் அது தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு லவுடான சவுண்டு வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த தாடையும் டக்குன்னு ஒரு சைடில் போயிட்டு ஃபாஸ்ட்டாக வரும். ஸோ அந்த மூமெண்ட்டையும் நம்ம கன்சிடரேஷன் பண்ணணும். ஸோ இப்படி ஒரு அப்நார்மல் மூமெண்ட் ஆகிறனால அந்த டிஸ்க்குக்கு என்ன பிரச்சனை வருது, அதை சுற்றி இருக்கிற மசில்ஸ் இல்லை லிகமெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை வருது, இல்லை ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படின்றத கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கேற்ற treatment பண்ணும்போது தான் இதை நம்ம கம்ப்ளீட்டாக சால்வ் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி பேஷண்ட் வந்தாங்கன்னா நாங்கள் எப்படி அவங்கள treatment பண்ணுறோம், நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன், கேளுங்க. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நம்ம முதல்ல அப்சர்வ் பண்ண வேண்டியதே அவங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்குது அப்படின்றத நம்ம முழுமையாக கேட்கணும். எந்த மாதிரி கஷ்டம் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குறது மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது இருக்கா, அவங்க கனெக்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அந்த சவுண்டு கேட்குறத மட்டும்தான் சில பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட்டாக சொல்லுவாங்க. பட் அது இல்லாமல் அவங்களுக்கு சில நேரம் அடிக்கடி தலைவலி வர்றது இல்லை காதுக்குள்ளே வலி மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கலாம். பட் பேஷண்ட் இது ரெண்டுத்தையும் கோரிலேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, சம்மந்தப்படுத்தி பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்ம கிளியராக கேட்டு டாக்குமெண்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுவோம். ஸோ இதை பண்ணதுக்கப்புறம் பேஷண்ட்டை நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்ப்போம். எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது அவங்களோட ஜா மூமெண்ட் எப்படி இருக்குது, இந்த ரெண்டு ஜாயிண்ட்டுமே ஒரே நேரத்தில் அசையுதா, இல்லை ஒரு ஜாயிண்ட்டில் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா, ஒரு ஜாயிண்ட் மட்டும் அளவுக்கு அதிகமான வேலையை செய்யுதா, இல்லை இதோட மூமெண்ட் அப்நார்மலாக இருக்கா, இப்படின்ற பல விஷயங்களை நம்ம இதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். அதில் அந்த லிகமெண்ட்ஸோட மூமெண்ட் இல்லை லிகமெண்ட்ஸ் ரொம்ப டைட்டாக இருக்குதா, அது எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்ற விஷயமும் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பேஷண்ட் எப்படி கடிக்கிறாங்க, பேஷண்ட்டோட கடிக்கிற விதத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, வாய் திறந்து மூடுறது எப்படி இருக்குது, வாய் அவங்களால நார்மலாக திறக்க முடியுதா, இப்படி நிறைய விஷயங்களை பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு ஒரு மசிலையும் நம்ம பரிசோதனை பண்ணி பார்ப்போம். அதில் ஏதாவது வலி இருக்கா, ஏதாவது மசில் அஃபெக்ட் ஆகிடுச்சா அப்படின்றது. ஸோ இதெல்லாம் தான் நம்ம கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் நம்ம செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான நம்ம ரேடியோகிராஃபை எடுத்து பார்ப்போம். எக்ஸ்ரேல பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதாவது எலும்பு தேய்மானம் இருக்குதா, இது அடுத்த ஸ்டேஜுக்கான ஒரு ஒரு அறிகுறியாக இருக்கலாமா, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி வந்துருச்சா இந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்ற சில விஷயங்களெல்லாம் நம்ம எக்ஸ்ரே எடுத்தோ இல்லை ஸ்கேன் எடுத்தோ அந்த மாதிரி விஷயங்களையும் பார்ப்போம். ஸோ இது எல்லாமே நம்ம கோரிலேட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு கிளியரான ஒரு diagnosis கிடைக்கும். இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்குது, இந்த டிஸ்கில் தான் ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால் இவங்க இந்த ஸ்டேஜில் இருக்காங்க, இப்போ இவங்க இந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு இவங்க போயிட்டு இருக்காங்க, ஸோ இவங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான treatment பிளான்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே பேஷண்ட்டுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்து என்ன ப்ராப்ளம் நடந்துகிட்ருக்கு, அவங்க என்ன என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கும்போது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஃபர்தராக கொண்டு போக முடியும். ஸோ அதில் அந்த diagnosis நம்ம தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டே தப்பாயிரும். ஸோ அந்த டயக்னோசிஸும் பேஷண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த விதமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் diagnosis நம்ம பண்ணதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக டிசைட் பண்ணுவோம். இப்போ T M Jல மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குது, ஜாயிண்ட்டில் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குது, மசில்ஸில் ப்ராப்ளம் இல்லைன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு ஜாயிண்ட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, அதே மாதிரி பேஷண்ட்டோட மசில்ஸில் பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய மசில்ஸ் ரொம்ப டைட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் மாறும். ஸோ இந்த T M J ஜாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் நம்ம கன்சிடர் பண்ணணும். கண்மூடித்தனமாக எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ட்ரீட்மெண்ட்டோ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டேப்லெட்ஸோ இல்லை இன்ஜெக்ஷன்ஸோ நம்ம கொடுத்து அதை நம்ம ஒருமைப்படுத்த முடியாது. ஸோ அந்த diagnosis தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கரெக்டான diagnosis பண்ணிட்டோம், அது என்ன டைப் ஆஃப் T M J ப்ராப்ளம்ன்றதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் ட்ரீட்மெண்ட்டும் ப்ராப்பராக பண்ண முடியும். ஸோ இப்படி நம்ம பண்ணதுக்கப்புறம் மெயினான ஒரு விஷயம் பேஷண்ட்டுக்கு சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ இதை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட்டுக்கு பெயினே கிடையாது, அதனால் நீங்கள் இது ஒன்றும் பயப்படாதீங்க, இது ப்ராப்ளம்லாம் இல்லை, இது ஒரு சாதாரண சவுண்டு தான் அப்படின்னு நான் சொல்லி விட்டுட்டேன்னா பேஷண்ட்டும் அதை நம்பி அதை பெருசாக பொருட்படுத்தாமல் மேலும் மேலும் அந்த சவுண்டை க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆயிரும். ஒரு ஒரு தடவையும் வாய் திறக்கும் போது டக் டக்குன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஹேபிட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஒரு ஆள் வந்து ஒரு ஐயாயிரம் தடவை வாயை திறக்கிறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு பதினஞ்சாயிரம் தடவை வாயை திறப்பாங்க. ரிப்பீட்டடாக வாயை திறந்து திறந்து மூடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த டேமேஜ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இவங்களுக்கு க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், இல்லை அவங்க என்ன ஃபுட்டு எடுக்கணும், என்ன ஃபுட்டு எடுக்கக்கூடாது, எவ்வளோ சீக்கிரமாக இதை ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், இதனால் வேறு என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வரலாம், இதை எப்படி அவங்க ப்ராக்ரஸ் ஆகுதான்னு கண்டுபிடிக்க முடியும், என்னென்ன சிம்டம்ஸ் வந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் கூடுதுன்னு அர்த்தம், என்ன சிம்டம் வந்தால் இந்த ப்ராப்ளம் குறையுதுன்னு அர்த்தம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பேஷண்ட்டுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டை செலக்ட் பண்ணி பேஷண்ட்டுக்கு கொடுக்கும்போது ஈஸியாகவே ஒரு ஒன் மந்த்லேயே பேஷண்ட்டுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பேஷண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பர் பண்ணி அவங்க நார்மல் ஆகிற வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமும் அவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான T M J ஜாயிண்ட்டையும் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலையும் கொடுக்கறது தான் எங்களோட ஒரு மெயின் எய்மாகவே எப்போவுமே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதை தான் நாங்கள் எப்போவுமே எங்களோட Diagnox சென்டரில் எல்லா பேஷண்ட்டுக்குமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான T M J treatment உங்களுக்கு வேணும், இல்லை உங்களோட T M J problem என்னன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கணும், அது என்னன்னே தெரியாமல் நீங்கள் ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டில் பெரிய ரிசல்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்களை வந்து பாருங்கள். எங்களால் முடிஞ்ச முயற்சிகளை எடுத்து இந்த ப்ராப்ளம்லேருந்து உங்களை கம்ப்ளீட்டாக வெளியே கொண்டு வர முடியும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.